எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Suvaithiru. இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான ரொம்பவே காரசாரமான பூண்டு சட்னி தான் எப்படி செய்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சுட சுட இட்லி, தோசை, ஊத்தப்பம், கல் தோசை இது எல்லாத்துக்கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ பேனை ஹீட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் 15 வரமிளகாய் சேர்த்து நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கணும். இப்போ வரமிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கப் அளவு நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதில் 35 பல்லு பூண்டு இருக்கும். இதையும் நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு தான் வதக்கணும். அப்போ தான் இந்த பூண்டு நல்லா சாஃப்டாக வந்து வரும். இப்போ இந்த பூண்டு நல்லா பாதி வதங்கிருச்சு. இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் இப்போ நம்ம மிதமான ஹீட்டில் வச்சு தான் வதக்கணும். இப்போ இந்த பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பேனை ஹீட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச சட்னி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்படி பண்ணுறதுனால சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி சீக்கிரமாக கெட்டும் போகாது. ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி நல்லா கலர் மாறி சைட்லலாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பண்ணுறதுனால சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பரான நல்லாவே காரசாரமான பூண்டு சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.